டைரக்டரே ஹீரோவா இறங்கினதுனால தன் டைரக்டர் அப்படிங்கறதையே மறந்து கடைசியில கதையை எங்க கொண்டு போகிறதுன்னு தெரியாம எங்கெங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்காரு. இதனால எதிர்நீச்சல் சீரியல் அகல பாதாளத்துக்கு போயிருக்குன்னே சொல்லலாம். டிஆர்பில கூட 3வது இடத்துல இருந்து 6வது இடத்துக்கு போயிருக்கு. சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வரக்கூடிய எதிர்நீச்சல் சீரியல்ல நந்தினி மற்றும் கதிர் ஏற்பாடு பண்ணிருக்கிற மொய் விருந்து நிகழ்ச்சியில அசிங்கப்பட்டு நிக்க போகிறாங்க, அதை நம்ம கண் குளிர பார்க்கலாம் அப்படின்னு குணசேகரன் நினைச்சாரு. அதே மாதிரிதான் நடந்துச்சு. நிறைய பேர் வந்திருக்காங்க, மொய் பணம் வைக்கலாம்னு போயிருக்காங்க. ஆனா குணசேகரன் பண்ண ஒரு சில பிரச்சனைனால மொய் பணம் வைக்காம சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் பிச்சை போடுற மாதிரி 100 200ன்னு வச்சிருக்காங்க. இத பார்த்த கதிருக்கு செம்ம கடுப்பாகிருச்சு. எல்லார்கிட்டையும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்கள அசிங்கப்படுத்ததான் குணசேகரன் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரி தன்னுடைய நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து இவங்க கிட்ட குடுக்கறாங்க. அப்படி இவங்களுடைய மானத்தை ஈஸ்வரி காப்பாத்துறாங்க. ஒரு காலத்துல அண்ணியை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கோம் அப்படின்னு நினைச்சு கதிர் அழறாரு. கடைசி நேரத்துல தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி குணசேகரனா அசிங்கப்படுத்திட்டாங்க. சோ அங்கிருந்து விறுவிறுன்னு வழக்கம் போல வேட்டியை மடிச்சு கட்டிட்டு குணசேகரன் கிளம்பிட்டாரு. எல்லாம் ஓகே தான், இப்படி எல்லாம் விறுவிறுப்பா கொண்டு போக ட்ரை பண்ணாலும் ஆடியன்ஸ்க்கு சீரியல்ல பெருசா கனெக்டிவிட்டி இல்ல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா 3வது இடத்துல இருந்த எதிர்நீச்சல் சீரியல் இப்ப 6வது இடத்துக்கு போயிருக்கு. அப்ப 3வது இடத்துல எந்த சீரியல் வந்திருக்குன்னு கேக்குறீங்களா? முதல் 6 இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய சீரியல்ஸ் எது எதுன்னு பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியலை வேரோட சாச்சிருக்கு விஜய் டிவினுடைய 2 சீரியல்கள். வழக்கம் போல இந்த தடவையும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சிங்கப்பெண்ணே சீரியல் தான் இருக்கு. 9.10 புள்ளிகளை பெற்று ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல கயல் சீரியல் இருக்கு. தொடர்ந்து இந்த வாரமும் ரெண்டாவது இடத்துல இந்த சீரியல் இருக்கு. எப்பவுமே 3வது இடத்துல எதிர்நீச்சல் சீரியல் இருக்கும். ஆனா இந்த தடவை சிறகடிக்கும் ஆசை சீரியல் 8.14 புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நாலாவது இடத்துல கூட வானத்தை போல சீரியல் இருக்கு. பார்த்து பார்த்து சலிச்சு போன சீரியல் கூட 4th பிளேஸ பிடிச்சிருக்கு. 7.64 புள்ளிகளை பெற்றிருக்கு. இதுக்கு அடுத்தது 5th பிளேஸ்ல பாக்கியலட்சுமி சீரியல் வந்திருக்கு. என்னடா ரொம்ப நாளா இவங்க ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே, இப்பமாவது ஏதாவது வித்தியாசமா நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தா ஆடியன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டாவே பாக்கியலட்சுமி அமைஞ்சிருக்கு. 7.45 புள்ளிகளை பெற்று 5th பிளேஸ்ல இருக்காங்க. 6th பிளேஸ்ல தான் எதிர்நீச்சல் சீரியல் இருக்கு. இது என்னடா எதிர்நீச்சலுக்கு வந்த சோதனைன்னு தான் சொல்ல தோணுது.